அந்த காட்டுல அன்னைக்கின்னு பார்த்து அந்த நைட் சரியான இடி, மின்னல், காத்து மழையுமா இருந்துச்சு. அந்த நேரத்துல முகில் ஒரு ராட்சச மேகமா அந்த காட்டு வழியா வந்துச்சு. அவ ரசிக்கிறது ஒன்றே ஒன்று, நிறங்களை திருடுறது. அவன் பக்கத்தில காத்து பாய்ந்ததும் மாறனின் அற்புதமான சிறகுகள் ஒரு ஓரத்திலிருந்து சாம்பல் நிறத்துக்கு மாற ஆரம்பிச்சது. "ஓ, என் சிறகுகள்!" மாறன் அழுதான். மாறன் தனது வண்ணமயமான சிறகுகள் மாறிவிட்டதால் மிகவும் கவலை அடைந்தான். அடுத்த நாள் அவன் தன் நண்பர்களுடன் சந்தித்து அந்த இரவு நடந்தது பற்றி சொல்லியிருந்தான். அவன் நண்பர்கள், "நீ அந்த பழைய ஆலமரத்தில் உட்காரும் பாட்டியாந்தைய சந்தித்து வா, பாட்டியாந்தை உன் பிரச்சனைய தீர்த்து விடுவாக" என்றார்கள். மாறன் உதவி கேட்க பெரிய ஆந்தைய பார்க்க சென்றான். "முகில் உன் வண்ணங்களை எடுத்தது, நீ அவற்றை யாருடனும் பகிரவில்லை. நீ அவற்றை திரும்பப் பெற விரும்பினால் பிறருடன் உன் ஒளியை பகிரு. ஆனா எப்படி?" என்று மாறன் கேட்டான். "அன்பு காட்டினால் வண்ணங்கள் திரும்ப வரும்" என்று பெரிய ஆந்தை கூறினாள். அடுத்த நாளிலிருந்து பாட்டியாந்த சொன்னத நினைச்சுக்கிட்டே மாறன் நடந்தான்.